தீவிர எதிர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா மாமனார் தான். ஃபஸ்ட்டு ஆஃபீஸில் வந்து நான் ஜாயின் பண்ணும்போது என்னுடைய சீனியர் இவங்க.
ஆஹா.
சரி, பார்த்த ஒரு 7 நாள்லயே பிடிச்சி போச்சு.
இருக்கட்டும்.
ஏஜ்லேயும் இவங்க தான் சீனியர். 2 இயர்ஸுக்கு மேலே ஏஜ் ஆயிடுச்சு. அச்சோ, நமக்கு ஏஜும் ப்ராப்ளமாக இருந்தது, ரிலீஜனும் ப்ராப்ளமாக இருந்தது. கிறிஸ்மஸ் டைமில் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி வச்சாங்க. அப்போ வந்து பசங்க கலாய்க்கும் போது இதுதான் அவங்க மாமியார் வீடு பார்த்துக்கடா அப்படி இப்படின்னு சொல்லும் போது அவங்க காதில் விழுந்துச்சு, மாமியார் காதில்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
எல்லாருக்கும் பிரியாணி வச்சுட்டு இருக்காங்க, எனக்கு மட்டும் பீஸே வைக்கல. என்னடா இது, நம்ம பூந்தமல்லியிலேருந்து வரோம். ஓகே.
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
அப்போ கூட மாமியார் வீட்டுல மரியாதை குறைவா நடத்திட்டாங்கன்னு கவலை இல்ல, பூந்தமல்லியில இவ்வளவு டிஸ்டன்ஸ் எடுத்து வந்திருக்கேன்.